மேஷம் ராசிக்காரர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற புதன் பெயர்ச்சியின் காரணமாக புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக திகழ்கின்ற குரு புதனையும் செவ்வாயையும் பார்வையிட்டு அவர்களுடைய பலத்தை அபரிவிதமாக அதிகப்படுத்துகிறார். குரு புதனையும் செவ்வாயையும் பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் குருவின் பார்வை காரணமாக குருமங்கல யோகம் குருபுதயோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான பணிகள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் அபரிவிதமான அதீதமாக முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையாக கைகூடி வருகிறது. உங்களுக்கு உருவாகக்கூடிய குருமங்களயோகம் மற்றும் குருபுதயோகத்தால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான பணிகளை எளிதாக இனிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் தெள்ளத்தெளிவாக மதிநுட்பத்துடன் அறிவு திறனோடு கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடித்து நன்மைகளை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை புதன் தன்னுடைய பார்வையில் சமகிரகமாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுபகிரகமான குருவின் சுபபார்வையும் புதன் மற்றும் செவ்வாயின் மீது வலுவாக பதிவதால் ஏற்படக்கூடிய குருமங்கலயோகம் குருபுதயோகத்தின் காரணமாக இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் கல்யாணம் போன்ற நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் என அனைத்தும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட உங்களுக்கு சாதகமாக அதீதமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தவறவிடாமல் சரியாக மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும் விதத்தில் அறிவுத்திறனை அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் புதன்.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெற்றியாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களகாரகரான செவ்வாயோடு சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக இருவரும் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவது என்பது அபரிவிதமான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று புதனின் செவ்வாயின் பார்வை மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் குறைந்து மறையும். உங்களுடைய ராசிக்கு களத்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாமிடம் பலம் பெறுவதால் கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் சரியாகும். பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். எப்பேற்பட்ட கடினமான செயலாக இருந்தாலும் இந்த செயல்களை செய்யவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற செயல்களாக இருந்தாலும் அவற்றை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் வெற்றிகரமாகவும் செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களையும் அறிவுதிறன்களையும் சக்திகளையும் புதனும் செவ்வாயும் அள்ளிக் கொடுக்கிறார்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் எளிதாக சாதுரியமாக செய்து முடிக்கக்கூடிய மதிநுட்பங்களையும் அறிவுதிறன்களையும் புத்தியையும் உங்களுக்கு புதன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்ற பணிகளை கூட முழுவதுமாக எளிதாக இந்த நேரத்தில் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக அதீதமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் சீராவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மைத்துனர் மாமன் போன்றவர்களிடமிருந்து நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அபரிவிதமான மகிழ்ச்சிகரமான செய்திகளும் நிகழ்வுகளும் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்த சந்தோஷமான இனிமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக இனிதாக உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான ஆற்றல்களையும் வீரத்தையும் விவேகத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாயின் அமைப்பும் புத்தியையும் அறிவு ஆற்றல்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய புதனின் அமைப்பும் சேர்க்கை பெறுவதால் வெகுகாலங்களாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கிடைக்கவே இல்லையே என்று ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற புதிய வேலைவாய்ப்பு இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் பிரம்மாண்டமான அபரிவிதமான உபரிவருமானங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நேரமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல அருமையான வேலைவாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பாராத பல்வேறு விதங்களான சலுகைகளும் உங்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பன்மடங்கு உயர்த்தக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த செய்திகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய வீடு கட்டுதல், புதிய இடம் வாங்குதல், புதிய வீடு வாங்குதல் போன்ற பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகச் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏதேனும் உங்களுக்கு பழைய கடன்களிருந்தால் அவற்றின் தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த இனிமையான சந்தோஷமான தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை நிச்சயமாகவே புதன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தியும் புத்தியும் செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெறும் இந்த நேரம் என்பது அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. எல்லா பணிகளையும் சிறப்பாக கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கல்வியில் நல்ல அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. நினைவு ஆற்றல் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண்களை தேர்வில் பெற முடியும். உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான வருமானங்கள் கிடைக்குமென்று கருதக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய பணிகள் வெற்றிகரமாக நடந்தேறும். பல வில்லங்கங்கள் விலகும். இந்த தருணத்தில் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்த முடியும். உங்களுடைய பணிகளை துரிதமாகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷம் மகிழ்ச்சி இனிமை என்று சொல்லக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பணப்புழக்கங்களோடு வாழக்கூடிய விதத்தில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சக்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஒன்று சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் என்பது நல்லபல அதிர்ஷ்டங்களையும் சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல சந்தர்ப்பங்களும் நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேஷம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமான ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக இருக்கக்கூடிய செவ்வாய் அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாயுடன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இயற்கையிலேயே சுபராக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு அதிபதியான புதன் சுபத்துவ பாதையில் பலம் பொருந்திய அமைப்பில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பது என்பது அதிர்ஷ்டகரமான நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
சக்திக்கு அதிபதியான செவ்வாயும் புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை எளிதாக பெறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் நாயகராக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் நீங்கள் ஒரு பணியை அதிவிரைவாகவும் வீரத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய சக்திகளை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் செயல்படுகிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வீரத்தையும் ஆற்றல்களையும் சக்திகளையும் ஒன்றிணைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர்தான் உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய். இப்படிப்பட்ட உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயுடன் புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற கணிதம் வித்தை ஜோதிடம் என் மீடியா கம்ப்யூட்டர் செய்தித்தாள் பேச்சுத்திறமை பயந்த சுபாவம் நகைச்சுவைதன்மை மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய திறன் போன்ற அனைத்தையும் அபரிவிதமாக அதீதமாக வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடியவர்தான் புதன். புதன் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயோடு அதாவது புத்தியும் சக்தியும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இனி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் அபரிவிதமாக கிடைக்குமென்று கருதக்கூடிய விதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான முயற்சிகளாக இருந்தாலும் கூட அவற்றில் பன்மடங்கு அதிக அளவிலான இரட்டிப்பு வெற்றிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்தோடும்.